எனது குருநாதர் ஜோதிடர் தீர்க்கதரிசி ஐயா ஆதித்ய குருஜி ஐயா அவர்களுக்கு வணக்கம். அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போறேன்னா, லாஸ்ட் வீடியோ பார்த்துட்டு ஒருத்தர் எனக்கு ஃபோன் பண்ணார். ஃபோன் பண்ணி என்னுடைய குழந்தைக்கு வந்து கொஞ்சம் நோய் தொந்தரவு இருக்குது, அவருடைய ஜாதக பிரகாரம் எதனால அவருக்கு நோய் தொந்தரவு இருக்குது அப்படின்னு விளக்கம் கொடுக்க முடியுமா அப்படின்னு கேட்டார். அவர் அந்த குழந்தை ஜாதகத்துக்கு நான் அவருக்கு விளக்கம் கொடுத்தேன். அதை பற்றின எக்ஸ்பிளனேஷன் தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஓகேங்களா? இதுதான் அந்த குழந்தை ஜாதகம். 13/3/2017. ஓகேங்களா? 9:08 AM. Tamil Nadu தான் அந்த குழந்தை. ஏதாவது ஒரு பிளேஸ் போட்டுங்க. ஓகேங்களா? இப்ப அந்த குழந்தைக்கு என்ன தசா புத்தி நடந்துட்டு இருக்குன்னா, சந்திர தசை புதன் புத்தி 24/4/2025 இருந்து 24/9/2026. ஓகேங்களா? டிகிரி சொல்றேன். லக்னம் 17 டிகிரி, செவ்வாய் 8, குரு 27, சந்திரன் 4, சனி 3, சுக்கிரன் 17, புதன் 4, சூரியன் 28, கேது 8 டிகிரி. மேஷ லக்னம், லக்னத்துல செவ்வாய், 5இல் ராகு, 6இல் குரு சந்திரன், 9இல் சனி, 11இல் சூரியன் கேது, 12இல் சுக்கிரன் புதன். அம்சகட்டம் சொல்றேன் பாருங்க. கன்னி லக்னம், கன்னில குரு, தனுசுல கேது சுக்கிரன், கும்பத்துல சந்திரன், மேஷத்துல சனி, மிதுனத்துல செவ்வாய் சூரியன் ராகு, சிம்மத்துல புதன். இதுதான் அம்சகட்டம். ஓகேங்களா? இது வந்து ஒரு ஆண் குழந்தை ஜாதகம். அந்த குழந்தைக்கு நோய் தொந்தரவு இருக்கு. அந்த குழந்தைக்கு வந்து ஃபிட்ஸ், சில டைம்ஸ் வந்து ஃபிட்ஸ் வருது. அது ஏன் வருது, ஜோதிட ரீதியா அதுக்கு ஜாதக ரீதியா விளக்கம் சொல்ல முடியுமா அப்படின்னு கேட்டாரு. அதுக்கு நான் என்ன சொன்னா, இங்க பாருங்க, இந்த ஜாதகத்துல ஏன் அந்த மாதிரி நோய் தொந்தரவு அந்த குழந்தைக்கு வருது அப்படின்னு பார்க்கும்போது, இப்ப லக்னாதிபதி ஃபர்ஸ்ட் செவ்வாய் எடுத்துப்போம். லக்னாதிபதி மூலத்திரிகோண வீட்டுல ஆட்சியா தான் இருக்கிறாரு. அப்போ உடல் ஆரோக்கியம், சிக்ஸ் பேக் உடம்பு, நல்ல ஆரோக்கியமான உடலை தான் கொடுக்கணும். ஏன்னா லக்னாதிபதி மூலத்திரிகோண வீட்டுல ஆட்சியா இருக்கிறாரு. ஆனா ஏன் நோய் வருது? அப்போ அது வரக்கூடாது இல்லைங்களா? இந்த பாயிண்ட் பிரகாரம் லக்னாதிபதி வலுவா தானே இருக்காரு அப்படின்னு ஒரு பாயிண்ட் இருக்கு. ஓகேங்களா? ஏன் அவங்களுக்கு நோய் வருதுன்னா, இப்ப நடக்கக்கூடிய தசை சந்திர தசை. மெயினான பாயிண்ட் இதுல பாருங்க. லக்னாதிபதி வலுவாதான் இருக்கிறாரு, ஓகே, அது பாசிட்டிவ் சைனு தான். லைஃப் ஃபுல்லா வந்து லக்னாதிபதி பலமா இருக்கனால நம்மளுடைய சிந்தனைகள், உடல் ஆரோக்கியம் எல்லாம் கரெக்டா இருக்கும். அது நல்ல அமைப்பு. ஆனா இப்ப நடக்கிறது பாருங்க, சந்திர தசை. சந்திரன் எங்க இருக்காரு? 6, 12 அச்சுக்கள்ல இருக்காரு. ஓகேங்களா? லக்னமும் ராசியும் சஷ்டாஷ்டகமா இருக்குது. இது ஒரு மெயினான பாயிண்ட். ஓகேங்களா? லக்னமும் ராசியும் சஷ்டாஷ்டகமா இருக்கு. லக்னம் மேஷ லக்னம், ராசி கன்னி. சஷ்டாஷ்டக லக்ன ராசியில பிறந்ததுனால நோய்க்கான சான்சஸ் அதிகம் இருக்கிறது. ராசியும் இப்ப சந்திர தசையே நடக்கிறதுனால 6, 12 அச்சுக்குள்ளேயே தொடர்பு கொள்றதுனால அதுக்கான பாசிபிலிட்டி இன்னும் அதிகமாகுது. லக்னமும் ராசியும் சஷ்டாஷ்டகம், அத மாதிரி இருக்கிறதுக்கு ஒரு நோய்க்கான பாசிபிலிட்டி அதிகம்.
அதுக்கப்புறம் பாருங்க, இது இப்ப ராசி, இப்ப லக்னம் வந்து நம்ம ஆத்மகாரகன் ஆத்மா அப்படின்னு சொன்னா, ராசி வந்து உடல்காரகன், பிசிக்கலா ராசியும் டினோட் பண்ணுவோம். ஓகேங்களா? இப்ப ராசிய சனியும் பாக்குது. அப்ப ராசி இன்னும் பலவீனம் அடையுது. ராசி ஏற்கனவே 6ஆம் இடத்துல இருக்கு, 6 12 அச்சுக்கள்ல. இப்ப 6ஆம் இடம் வந்து கடன் நோய் எதிரின்னு வச்சுங்க. 6ஆம் வீட்டுக்கான காரகன் யாரு? சனி செவ்வா. செவ்வாய் என்ன? சண்டைக்கு காரகன் செவ்வா, நோய்க்கு காரகன் சனி. அப்ப அந்த நோய்க்கு காரகமான சனி ராசியை பாக்குறாரு. ஏற்கனவே ராசி 6ஆம் வீட்டுல இருக்கு, 6 12 அச்சுக்கள தொடர்புல இருக்கு. ஓகேங்களா? அப்போ நோய்க்கான பாசிபிலிட்டி அதிகம். சந்திர தசை 6 12 ஆட்சிகளை தொடர்பு கொண்டு நடக்கிறதுனால. ஓகேங்களா? இப்ப குரு பாருங்க, இந்த ஜாதகத்துல 12ஆம் அதிபதியா தான் செயல்படுவார். அவர் பாக்கியாதிபதியா செயல்பட மாட்டார். ஏன்னா குரு 12ஆம் இடத்தை தான் தொடர்பு கொள்றார். 6ஆம் இடம் அங்க வளருது. அப்ப குரு இங்க இருக்கிறது தப்பு. இப்ப குரு இங்க காப்பாத்தவன்னு பாத்தீங்கன்னா குருவே இங்க நெகட்டிவ் செய்வார். இப்ப நிறைய வீடியோல ஐயா சொல்லியிருப்பாரு, இந்த குரு வந்து மேஷ லக்னத்துக்கு 6ஆம் இடத்துல இருந்தா அவர் விரையாதிபதியா செயல்பட்டு கடுமையான பிரச்சனைகளை தருவாரு அப்படின்ற அமைப்பு. இந்த குரு இந்த இடத்துல இருக்கிறது தப்பு. ஏற்கனவே ராசி 6ல இருக்கிறது தப்பு, சனியுடைய பார்வை வாங்குறது தப்பு. விரையாதிபதியா குரு செயல்படுறது நமக்கு நல்லது செய்யறவரே அவர் ஆப்போசிட்டா இயங்க ஆரம்பிப்பார் அந்த பொசிஷன்ல இருக்கிறதுனால. ஓகேங்களா? அதுக்கப்புறம் பாருங்க, சரி இவ்வளவு சொல்றீங்க ரைட்டுங்க, 6ஆம் இடத்துல குரு இருந்தாலும் சந்திரன் வந்தாலும் 6ஆம் அதிபதி புதன் நீச்சம் தானே, அப்ப நோய் வரக்கூடாது இல்லைங்களா அப்படின்னு கேட்பீங்க. 6ஆம் அதிபதி நீச்சம்னா கடன் இல்ல, நோய் இல்ல, எதிரி இல்ல, ரைட்டு. ஆனா அவர் அந்த வீட்டையே தொடர்பு கொள்றாரு, அது தப்பு. 6ஆம் அதிபதி நீச்சமாகி வேற வீட்டை தொடர்பு கொண்டா பரவாயில்ல, 6ஆம் அதிபதி நீச்சமாகி அந்த வீட்டையே தொடர்பு கொடுத்து தவறு. அதுலயே ஐயா என்ன சொல்லுவாரு, நீச்ச பங்க ராஜயோகம் அடையிறாரு. லக்னாதிபதி நீச்ச பங்க ராஜயோகம் அடையலாம், அது நமக்கு நல்லது. 5ஆம் அதிபதி 9ஆம் அதிபதி நீச்ச பங்க ராஜயோகம் அடையலாம், நல்லது. 6ஆம் அதிபதி நீச்ச பங்க ராஜயோகம், 6ஆம் அதிபதி எதிரி பலம் அடைகிறாரு. அப்ப புதன் நீச்ச பங்க ராஜயோகம் அடையிறது தப்பு. அதுவும் 6 12 அச்சுக்களே தொடர்பு கொண்டு நீச்சமாக நல்லதுன்னா அவர் நீச்ச பங்க ராஜயோகம் அடைஞ்சதுன்னா பலம் அடைஞ்சிட்டாரு புதன். அப்போ 6ஆம் அதிபதி பலம் அடைஞ்சிட்டதுனால இந்த நோய்க்கான பாசிபிலிட்டி இன்னும் அதிகமாகுது. அது கூட இல்லாம குருவும் புதனும் பரிவர்த்தனை, 6ஆம் அதிபதியும் 6ஆம் அதிபதி புதனும் 12ஆம் அதிபதி குருவும் 6 12 பரிவர்த்தனை. 6 12 பரிவர்த்தனை ஒரு நல்ல பரிவர்த்தனை இல்லை. ஓகேங்களா? அப்போ விரையாதிபதியும் ரோகாதிபதி புதனும் 6 12 அதிபதிகள் பரிவர்த்தனை வந்து நல்ல பரிவர்த்தனை இல்லை. சுத்தி சுத்தி இந்த 6 12 அச்சுக்களே வருது பாருங்க. இதனால தான் அந்த குழந்தைக்கான நோய் தொந்தரவுகள் அதிகம் இருக்கு. குரு இங்க விரையாதிபதி தான் செயல்படுவாரு. புதன் நீச்சமா வந்து நல்லது, ஆனா அவர் ஆறாம் வீட்டை பார்த்தது தவறு, நீச்ச பங்க ராஜயோகம் அடைஞ்சது அதை விட தவறு. ஓகேங்களா?
சனி பார்வை ராசிக்கு விழுந்தது தவறு. இதனாலதான் இந்த குழந்தைக்கு நோய் தொந்தரவுகளுக்கான பாசிபிலிட்டிக்கான ஜாதக ரீதியான விதிகள். ஓகேங்களா? சரிங்க, இப்படியே தான் இருக்குமா, இப்போ எது வரைக்கும் இருக்கும் அப்படின்னு பார்க்கும்போது இப்போ இன்னும் கொஞ்ச நாள் அஷ்டம சனியும் வரப்போகுது. ஓகேங்களா? அப்போ சின்ன குழந்தைன்றதுனால இப்போ 8 வயசு ஆகுது இந்த பையனுக்கு. ஓகேங்களா? அப்போ சின்ன சின்ன குழந்தைன்னா அஷ்டம சனி காலகட்டத்தில் இயல்பாகவே கொஞ்சம் இயல்பாக நோய் தொந்தரவு இருக்க வாய்ப்பு இருக்கு. அந்த டைம் மட்டும் நம்ம கொஞ்சம் மெடிக்கல் ட்ரீட்மெண்ட் வந்து கொஞ்சம் ப்ரிவென்ஷனாக நம்ம அதை கேர்ஃபுல்லாக பார்த்துட்டுனா அவ்வளோதான், அதை தாண்டி வந்துடுவாங்க. ஏன்னா லக்னாதிபதி பலமாக இருக்கிறாரு. இந்த சந்திர தசை முடிஞ்சிச்சுன்னு வச்சுங்க, அதோட 6-12 தொடர்பு வந்து முடிஞ்சிடுது. 6-12 அச்சுக்களுடைய தொடர்பு பெற்ற தசைகள் முடிஞ்சிடுது. செவ்வாய் தசை பாருங்க, லக்னாதிபதியா செயல்படுவார். இப்பதான் அந்தஸ்து, கௌரவம், ஆரோக்கியம், சிந்தனை எல்லாமே வந்து ஃபுல்லா பாசிட்டிவ் ஆகும். இந்த செவ்வாய்க்கு 6ஆம் அதிபதி தொடர்போ, 6ஆம் இட தொடர்போ, 8ஆம் இட தொடர்போ, 8ஆம் இட பார்வையை பார்க்குறாரு, பட் ஒரு லக்னாதிபதியாக செயல்படுவார். 12ஆம் இட தொடர்போ ரோகாதிபதியாகிய 6ஆம் அதிபதி தான் நோயை கொடுப்பாரு. அந்த தொடர்பு சுத்தமா இல்லாம லக்னம் இருக்கிறதுனால இது 1 5 9 இந்த மாதிரி தான் இருக்கும். இப்ப இது வந்து 6 12 அச்சுக்கள் இயங்குதுன்னா ஒரு கிரகம் வந்து 1ல இருக்கு, 5ல இருக்கு, 9ல இருக்கு, அது கோணங்கள்லாம் இயங்க ஆரம்பிக்கும். அதனால வந்து செவ்வாய் தசையில நோய்க்கான தொந்தரவு இருக்காது. அதுக்கப்புறம் வரக்கூடிய ராகு தசையும் 5ல தான் இருக்கு. இவருக்கும் 6ஆம் அதிபதியோ 12ஆம் அதிபதியோ நோயை தரக்கூடிய கிரகங்களுடைய தொடர்பு இல்லை. அதனால ராகு தசையிலையும் நோய் தொந்தரவு இருக்காது. பிசிக்கல் ஃபிட்னஸ் நல்லா தான் இருக்கும். அதுக்கப்புறம் குரு தசையில தான் மறுபடியும் கொஞ்சம் நோய் தொந்தரவு இருக்கும். இதுதான் பாயிண்ட். இப்போ சந்திர தசை வரைக்கும் கொஞ்சம் அப்படியே நம்ம குழந்தையை பார்த்துக்கிட்டாக்கா இந்த செவ்வாய் தசையும் ராகு தசையும் நோய் தொந்தரவு இவருக்கு இல்லை. இந்த கனெக்டிவிட்டி கட் ஆயிடுது. இதுதாங்க அவருக்கு பாயிண்டா சொல்லுவோம். ஓகேங்களா? எப்பவுமே 6 12 சிக்கல்ல நோய் தொந்தரவு இருக்குன்னா அந்த தொடர் கண்டினியூட்டி பட்ட தசைகள் இப்போ அவருக்கு குரு தசை நடக்குதுன்னு வச்சுங்க, அதுக்கப்புறம் சனி தசை வந்து புதன் தசை நடக்குது, இந்த மாதிரி தொடர்ந்து அதுக்கப்புறம் சுக்கிர தசை நடக்குது, தொடர்ந்து 6 12 அச்சுக்குள்ளேயே தசை நடந்தாதான் அந்த நோய் தொந்தரவு வந்து கண்டினியூ ஆகிட்டே இருக்கும். இப்போ இந்த ஜாதகத்துக்கு செவ்வாய் தசை வேற லைனுக்கு வந்துடுது, வேற கோணத்துக்கு வந்துடுது. அதனால செவ்வாய் தசையில இருந்து ஃபுல்லா வந்து சிறு வயதுகள் அந்த மாதிரி இருந்தது, இப்ப அந்த மாதிரி இல்லை அப்படின்ற சூழ்நிலைனா செவ்வாய் தசையில இருந்து நடக்கும். செவ்வாய் தசையும் ராகு தசையும். இப்ப குரு தசை வந்து கொஞ்சம் நல்லா மெச்சூர்ட் ஆயிடுவாரு, கொஞ்சம் நல்லா ஏஜ்ட் ஆயிடுவார். இப்போ அந்த டைமிங்ல பாத்தீங்கன்னாக்கா இந்த ப்ராப்ளம் வராது. வேற ஏதாவது கடன் வாங்குற மாதிரி, இப்போ அந்த காலகட்டத்தில் ஒரு 40 வயசுல இருக்கான்னு வச்சீங்கன்னா கடன் வாங்குற மாதிரி அந்த மாதிரி சூழ்நிலை இருக்கும். நோய் தொந்தரவு பெரிய லெவலில் இருக்காது. சரிங்களா? இதுதான் 6 12 அச்சுக்கள தசை நடந்ததுனால லக்னாதிபதி மூலத்திரிகோண வீட்டுல ஆட்சியா இருந்தாலும் நடக்கக்கூடிய தசை வந்து 6 12 அச்சுக்கள் இருக்கிறதுனால அந்த நோய் தொந்தரவு கொடுக்குது. லக்னாதிபதியோ ராசியோ சஷ்டாஷ்டகமா அமைஞ்சது தவறு. ஆறாம் அதிபதி நீச்சமாவது நல்லதுதான், ஆனா நீச்ச பங்க ராஜயோகம் அடைஞ்சது தப்பு. ஆறாம் அதிபதி வெளிப்படக்கூடாது, அது ஐயா பலமுறை சொல்லியிருக்காரு. குருவும் புதனும் 6 12 அச்சுக்கள்ல பரிவர்த்தனை நடந்தது, அது தப்பு. குரு இங்க விரையாதிபதியா செயல்படுவார், இங்க பாக்கியாதிபதியா செயல்பட மாட்டார். மேஷ லக்னத்துக்கு அந்த இடத்துல குரு வந்தா இதுதான் ஐயா சொல்லி கொடுத்த பாயிண்ட். ஓகேங்களா? சனி பார்வை ராசிக்கு வந்தது தப்பு.
இதனாலதான் அந்த குழந்தைக்கு நோய் தொந்தரவு வந்தா. ஆனா செவ்வாய் தசை இந்த குழந்தை ஆரோக்கியமா இருக்கும், எந்த ப்ராப்ளமும் இல்லை. சிறு வயதுல இருந்தது, அதோட கட் ஆயிடும். ஓகேங்களா? ஏன்னா 6 12 ஆட்சிக்குள்ள தொடர்பு இல்லை. இந்த மாதிரிதான் நான் சொல்ல முடியும். சப்போஸ் யாருக்கா நோய் வந்தா அந்த தொடர்பு கட் ஆகணும். அந்த தொடர்பு கட் ஆனாதான் அதை விட்டு விலகும். ஓகேங்களா? இவ்வளவுதான் அந்த ஜாதகத்தை எக்ஸ்பிளனேஷன் கொடுத்த. அவரும் சரின்னு சாட்டிஸ்ஃபை ஆயிட்டார். ஓகேங்களா? இந்த வீடியோ பிடிச்சிருந்தா வீடியோவை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. தொடர்ந்து இந்த மாதிரி சேனல்ல இந்த மாதிரி வீடியோக்குள்ள போறதுக்கு. ஓகேங்களா? நன்றி, வணக்கம், thank you.